வணக்கம் நண்பர்களே, அழகர் கோவில் பற்றிய ஒரு சில தகவல்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம். அழகர் கோவில் மதுரையில் இருக்கும் அழகர் மலை பகுதியில் மலை மீது அமைந்திருக்கிறது. இந்த மலை முழுவதும் பசுமை நிறைந்ததாகவும் நீர் வளம் நிறைந்ததுமான ஒரு அழகான இடம். இங்கு இருக்கும் தண்ணீரை எடுத்து அனைவரது வீடுகளிலும் தீர்த்தமாக பயன்படுத்துவார்கள். இயற்கை மற்றும் ஆன்மீகம் சேர்ந்த இந்த இடம் பக்தர்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தருகிறது. அழகர் கோவிலின் மூலவர் சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய உருவம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கலைநயமாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே அழகர் என்று அவரை அழைக்கிறார்கள். இந்த கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. தமிழர்களின் கலையின் சிறப்புகளை இந்த கோவில் முழுமையாக நமக்கு காட்டுகிறது. கோவிலில் உள்ள சிற்பங்கள், தூண்கள் மற்றும் ஓவியங்கள் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அழகர் கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு சித்திரை திருவிழாதான். இதில் அழகர் வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வு மிகவும் பிரபலமானது. இதை காண பக்தர்கள் கூட்டம் லட்சக்கணக்கில் வருவார்கள். அழகர் மலையின் மேல் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் உள்ளது. இதில் நீராடுவதால் நமது பாவங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மலை மீதுதான் முருகனின் ஆறாவது படைவீடான பழமுதிர்ச்சோலை அமைந்துள்ளது. ராகு, கேது மற்றும் சனி தோஷம் போன்றவைகள் நீங்கவும், குடும்ப சாந்தி, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும், நோய்கள், துக்கங்கள் போன்றவைகள் தீர பக்தர்கள் அழகரை வழிபட வருகிறார்கள். அழகர் கோவில் என்பது தமிழ்நாட்டின் ஆன்மீகமும் கலாச்சாரமும் ஒன்றிணைந்த ஒரு புனிதத் தலம். இயற்கை அழகும் தெய்வத்தின் அருளும் இணைந்துள்ள இந்த இடம் ஒவ்வொரு பக்தரின் மனதையும் ஈர்க்கும். இதுபோல இன்னும் நிறைய தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.